வணக்கம் நண்பர்களே, Naadhabrahmam யூடியூப் சேனல் வழியாக நாச்சியார் திருமொழியின் 4ஆம் திருமொழியின் 7வது பாசுரத்தை ZakirHussain அவர்களிடம் கேட்போம். வணக்கம் ZakirHussain.
வணக்கம் சார். இப்போ ஏழாவது Pasuram. அன்று இன்னாதன செய் சிசுபாலனும் நின்ற நீள் மருதும் எருதும் புள்ளும் வென்றி வேல் விரல் கஞ்சனும் வீழ முன் கொன்றவன் வரில் கூடிடு கூடலே. ரொம்ப அழகான திரும்பி பழைய பாகவதத்தினுடைய பல விஷயங்களைத்தான் இங்கேயும் பாடியிருக்கின்றார். அன்று இன்னாதனசை சிசுபாலன். சிசுபாலனை பற்றி இந்த இடத்துல 2-3 இடத்துல Andal பாடியிருக்காங்க. பின்னாடி வர்றதுலையும் நம்ம பார்ப்போம் சிசுபாலனுடைய செயல்கள் எல்லாம். கிருஷ்ணர் வந்து தன்னுடைய தேரை எடுத்துக்கொண்டு வந்து மணமேடையில், அதாவது சப்தபதி 7 அடிக்கு நடந்தால் அந்த கல்யாணம் நிறைவடைந்து விடும் என்று சொல்லக்கூடிய அந்த ஆல்மோஸ்ட் வந்து ருக்மிணிக்கு நம்பிக்கையே போயிருக்கிற நிலைமையில வந்து நின்றுட்டு என்ன செய்யறாரு கிருஷ்ணர், அந்த கடைசி நேரத்துல வந்து அவளை வந்து தூக்கிட்டு போயிடுறாரு. அப்படிப்பட்ட இன்னாதன செய் சிசுபாலனும், இவர் நிச்சயமாக ருக்மிணியானப்பட்டவள் கிருஷ்ணருக்குத்தான் மாலையிடப் போகிறாள் என்று தெரிந்திருந்தும் அதர்மத்தால் அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற நினைத்தபடியால் அவர் என்ன செய்றாரு, தப்பாக நினைக்கின்றார். அதைத்தான் இன்னாதனசை சிசுபாலன். இனியவை செய்தல் அப்படின்றதை விட இன்னாதனசை, தனக்கு ஒரு விஷயத்தை பிடிக்காமலேயே செய்த சிசுபாலனும், சிசுபாலன் அப்படிப்பட்டவனும். அப்புறம் என்ன செய்றார், சிசுபாலன் அவரே அழிக்கிறார். 100 தப்பு செய்யற வரலையும் நான் வந்து விடுவேன், 100வது தப்பு செய்ய 100 தப்பு செய்யற வரலையும் நான் அனுமதிப்பேன், 101வது செய்யறதுக்கு முன்னாடி அவருடைய தலையை அறுப்பேன் என்று சொல்கிறார். அதே போல துரியோதனுடைய சபையில், அதாவது எல்லாரும் உட்கார்ந்து இருக்கும் போது பஞ்ச பாண்டவர்களுடைய மாளிகை வந்து ஒரு புதுமனை புகுவிழாவை காண இருக்கிறது. அந்த நேரத்துல இவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதையை தர்மன் நிறைந்து செய்ய ஆரம்பிக்கும் பொழுது யார் இதற்கு தகுதியானவன் இருக்க, கிருஷ்ணரே இதற்கு தகுதியானவன் என்று சொன்ன உடனே அவனுக்கு என்ன செய்யுது, மாமாவை பார்த்து நீ கேட்கிறான், நீ ஒரு சாதாரண ஒரு மன்னன் கூட இல்லை, நீ எப்படி, அதான் அந்த இடத்துல தான் நம்ம கரெக்டா யோசிக்கணும். நீ ஒரு மன்னன் கூட இல்லை, அப்ப என்ன அர்த்தம், மன்னராக இருக்கப்பட்டவன் உக்ரசேன மகாராஜா. அப்படிப்பட்ட மன்னர்களுக்கு அளிக்கக்கூடிய மரியாதையை உனக்கு எப்படி அளிக்கலாம் என்று கேட்ட பிறகுதான் கிருஷ்ணர் என்ன செய்யறாரு, தன்னுடைய சக்கராயுதத்தை வச்சு அழிக்கிறாரு. ஸோ அது என்ன செய்யறாங்க இந்த இடத்துல Andal அதை அந்த நிகழ்வை பாடி இருக்கின்றார். இன்னாதன செய் சிசுபாலனும் அப்புறம் நின்ற நீள் மருதும், நின்ற நீள் மருது முதல்லயே பார்த்துட்டோம். நின்ற இரண்டு மருத மரங்களாக நின்ற இடையில் சென்று அந்த மருத மரங்களை வீழ்த்தி அவர்களுக்கு முக்தி அளித்தவனுமாகிய கண்ணன். எருதும் புல்லும், எருதும் அப்படிங்கிறது 7 எருது அப்படிங்கிறது நப்பின்னையை திருமணம் புரிவதற்காக 7 காளைகளை அடக்கி அவனை கல்யாணம் செய்து கொண்டான். அப்படிப்பட்ட 7 எருதுகளை வென்றவன். அப்படி புல், புல் என்பது என்றால் இந்த இடத்துல பகாசுரன், பகாசுரன் என்கின்ற அசுரன் புல்லாக உருவெடுத்து, புல்நாக்கில் ஒரு மிகப்பெரிய பருந்து வடிவில் ஒரு உரு ஒன்று மாற்றி கொண்டு கிருஷ்ணரை வந்து கொல்வதற்காக வருகின்றான். அவனுடைய வாயை கிழித்து அவனுக்கு மோட்சம் அளிக்கின்றான். அப்படிப்பட்ட மோட்சம் அளித்த அந்த புல் என்கின்ற பறவை இனம், புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போ என்று திருப்பாவையில் பாடியிருப்பார் Andal. புள்ளின் வாய் கீண்டானை, அந்த புல் தான் இங்கே பாடியிருக்கின்றார். எருதும் புல்லும் எருதும். அப்போ எத்தனை விஷயம், சிசுபாலன், கஞ்சன், மருத மரங்களாக நின்றவர்கள், எருதுகள் மற்றும் பறவை இனங்கள், பறவை இனமாக வந்த அந்த பகாசுரன். வென்றி வேல் விரல் கஞ்சனும் வீழ, வென்றி வேல் விரல் கஞ்சனும் வீழனாக்குல, வென்றி வேல் விரல் அப்படின்னாக்குல வேலை தாங்கி கொண்டிருக்கின்ற கஞ்சன். அதாவது நான் அப்பவே சொன்னேன், இவங்க எல்லாரும் வந்து என்ன அது முதல்லயே நான் சொல்றது, நின் கையில் வேல் போற்றி என்று பாடியிருப்பார் Andal. இந்த மாடு மேய்க்கும் பொழுது அந்த இலைத்தலைகளை வந்து சேர்த்துறதுக்காக வச்சிருக்கிற அந்த ஒரு கொக்கி போல இருக்கின்றது வேல் என்று பெயர். அந்த வேலை கொண்டு தான் எல்லாம் அந்த கொக்கியெல்லாம் வந்து சேர்த்து இழுப்பாங்க. அப்படி அந்த இழுக்கிறத அவர் கையில வச்சிருக்கிறார். ஏன்னா இப்பவுமே அதை முதல்ல நான் சொல்லியிருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு குச்சியை தான் வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கையில வச்சிருப்பாங்க. ஒரு சாட்டை மாதிரி எல்லாம் கூட இருக்கும். பட் அந்த சாட்டைக்கு முன்னாடி அது வேலா கூட வைத்துக் கொள்ளலாம்.
கண்டிப்பா
அப்படிப்பட்ட அந்த வேலை வைத்து வென்றி வேல் விரல் கஞ்சனும், அது இவர் மட்டுமே வச்சுன இல்லை, நந்தகோபன் மட்டுமே வச்சுன்னு இல்லை, கிருஷ்ணர் மட்டுமே வச்சில்ல, அவங்க குலம் அத்தனை பேருமே அதை வைத்திருந்தார்கள். அதை கம்சனும் வைத்திருந்தார். வென்றி வேல் விரல் கஞ்சனும் வீழ அவன் இறக்க முன் கொன்றவன் வரில் கூடிடு கூடலே. எப்பயோ ஒரு காலத்துல இதையெல்லாம் அழித்தவன் கண்ணபிரான். அவன் இப்பொழுது இங்கே வருவதான்றா என்னை மனம் செய்து கொள்வதாக இருந்தால் இந்த வட்டம் முழுமையடையட்டுமாக மணலில் தன்னுடைய வட்டத்தை வரைந்து வைத்திருக்கின்றாள். இந்த பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். அன்று இன்னாதன செய் சிசுபாலனும் நின்ற நீள் மருதும் எருதும் புல்லும் வென்றி வேல் விரல் கஞ்சனும் வீழ முன் கொன்றவன் வரில் நீ கூடிடு கூடலே. இதுதான் Pasuram. இந்த ஏழாவது Pasuram இப்படியாக நிறைவடைகிறது.
மிக தெள்ள தெளிவாக ஏழாவது பாசுரத்தை எவ்வாறு சிசுபாலனை அழித்த விதமும், சிசுபாலனுக்கு மாமாவான முறையாக கிருஷ்ணர் இருந்தாலும் ருக்மிணியை மீட்ட விதத்தை பற்றியும் மிக அழகாக எடுத்துரைத்த ஜாகிர் ஹுசேனுக்கு நன்றியினை தெரிவித்து மீண்டும் எட்டாவது பாசுரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தயவு செய்து Naadhabrahmam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்வதுடன் ஃபேஸ்புக்கில் ஃபாலோ செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த தொடரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.